என்ன அருமையா கண்ணுக்குட்டி. அம்மாவாசிய கொண்டாந்து அப்துல் காதரோடு சேர்த்து விட்டாங்களே.
அப்படியெல்லாம் பிரிச்சு பேசாத. ஐயா தான் உன்னை பாத்துக்க சொன்னாரு. உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஏங்க, உங்க தொழிலேயே முன்னேற்றமான தொழில் எது?
நீ நின்னுகிட்டு கழுவுறிய, அத நான் உட்கார்ந்துகிட்டு பாக்குறேன் பாரு. இந்த இடம் தான் முன்னேற்றம்.
பெரிய பெரிய கம்பெனில தொழிலாளிகளுக்கு முதலாளிங்க லாபத்துல போனஸ் தராங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட வேலை செய்யற விவசாயிகளுக்கு நாமளும் ஏதாவது அப்படி செய்யணும்பா.
அதுக்கு என்ன செய்ய சொல்ற?
நமக்காக உழைச்சு நமக்கு லாபம் வர மாதிரி வேலை செய்யற விவசாய குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் உட்கார வச்சு நம்ம கையாலேயே பரிமாறி வடை பாயசத்தோட சாப்பாடு போடணும்.
இங்க பாரு ராஜா, நம்ம கிட்ட இருக்கிற 12 ஏக்கர்ல 50 பேர் தான் வேலை செய்யறாங்க. ஆனா நாட்டாம கிட்ட இருக்கிற 50 ஏக்கர்ல 200 பேர் வேலை செய்யறாங்க. அவரும் இந்த திட்டத்துக்கு சம்மதிச்சாதான் நீ நினைக்கிறபடி எல்லாம் செய்ய முடியும். எதுக்கும் நீயே நாட்டாம கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டு பாரு.
என்னது, யாரையுமே காணோம்?
வாங்க வாங்க.
ஆமா, வீட்டுல யாரும் இல்ல.
என்ன பார்த்தா மனுஷனா தெரியல?
நான் சொல்லித்தான் தெரிஞ்சுக்கணுமா? அதை நீயா தெரிஞ்சுக்கிட்டா சரி.
அல்ல இல்ல தெரியல, நான் தான் அப்பு.
அப்புவா? என்னையா வேஷம்?
அண்ணே, நாட்டாம அக்கா பையனை பாக்குறதுக்கு ஹாங்காங் போயிருந்தாரா? அங்க இருக்கிற சமயக்கார மாதிரியே நான் இருக்கணும்னு என்ன இப்படி மாத்திட்டாருன்னு. அது போட்டு விடுங்க. அவங்க பொண்ணு பார்வதி பட்டணத்துல படிச்சுட்டு வந்துட்டு என்ன பார்த்து நீ சமயக்கட்டு பக்கமே வரக்கூடாதுடா அப்படின்னு.
ஏன்?
ஏன்னா அது சமயக்கலையை கத்துக்கிட்டு வந்துட்டு சமயக்கட்ட ஒரே அலங்கோலம் பண்ணுதுன்னு.
நான் உங்களை பார்க்கணும், கூப்பிடு.
அம்மா, அம்மா,
என்னய்யா
உங்களை தேடி அந்த ஆளு
வந்துட்டான் அந்த ஆளு? அவன
சௌரி பேர்காரி இல்லம்மா அவரு.
ஏய்யா உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லி அனுப்புறது? உங்களை விட்டு அந்த ஊர் உலகத்துல வேற ஆளே இல்லை நினைப்பா.
என்னங்க
கேஸ் ரிப்பேர் கேஸ் ரிப்பேர்னு 2-3 தடவை ஆள் அனுப்புனா இதோ வர இதோ வரேன்னு சொல்லி ஆளை காணோம். அப்படி இந்த ஊர்ல எத்தனை வீட்லயா கேஸ் இருக்கு?
கேஸா?
ஓ, கேஸ் சொன்னா உங்களுக்கு புரியாது இல்ல? பிளஸர் ஸ்டவ்.
பாருங்க, நான் வந்து
எதுவும் பேசாத, ஒழுங்கா வந்து கேஸ் ரிப்பேர் பண்ணு. வாங்குற கூலிக்கு ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல, இதுல போசு வேற போசு.
பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஓ
வாயா
மெதுவா மெதுவா மெதுவா. ஆமா, நான் எதுக்கு வந்தேன்னா,
என்ன பண்ணியா?
ஆண்டவா, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஐயோ யோ ஸ்டவ் எந்தியா?
எஸ்.
இரு, பணம் கொண்டார.
எமோ எமோ.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தீங்க என்ன மாதிரியே ஆயிடுவீங்க.
ஏய்
இந்தா உன் பணம்.
பணமா? அம்மாடி, நான் ஒண்ணும் கேஸ் ரிப்பேர் பண்றவன் இல்ல.
விடியா,
அம்மா கேஸ் ரிப்பேர்.
வந்துட்டா உன் பார்ட்டி, போய் ரிப்பேர் பண்ணு.
ரிப்பேர் ஸ்டவ்வுக்கு இல்ல, சாருக்கு.
நீங்க தான் ரிப்பேர் பண்றவரா?
ஆமா.
கொஞ்சம் சீக்கிரமா வந்து தொலைஞ்சிருக்க கூடாதாயா? நீங்க தான் ரிப்பேர் பண்றவர்னா இவன் வேற. நீங்க யாருங்க சார்?
நான் அம்பலாரோட மூத்த பையன், என் பேர் ராஜா.
ஐயோ
நான் உங்க அப்பாவை பார்க்க வந்தேன். நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க, பேசவும் விடல.
ராஜா, இந்த ஆங்காங் அண்ணாமலையை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்க.
நாட்டாமையா, நீங்க எப்ப ஹாங்காங் அண்ணாமலையா நீங்க?
வெறும் அண்ணாமலையா இருந்தனா ஹாங்காங் போயிட்டு வந்தோம்னு ஹாங்காங் அண்ணாமலையாவே மாறிட்டேன். என் வேஷத்தை பாத்தியா? இவன் என் புள்ள, இவனுக்கு இதுதான் வேஷம். இவ என் பொண்ணு பார்வதி, இவளுக்கு இந்த வேஷம் இல்ல.
அப்பா, இவர் கேஸ் ரிப்பேர் பண்றவர் நினைச்சு
குழப்பிட்டியா? நீ ஒரு குழப்பவாதியாச்சே. ராஜா நல்லா படிச்சவன், அம்பலகாரட்டு பிள்ளைங்க எல்லாருமே பட்டதாரிகள். என்ன விஷயம் ராஜா?
அப்பா உங்ககிட்ட
கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி பழக்கத்தை எல்லாம் வச்சுக்கிட்டா பிரச்சனை நமக்கு தான்.
ஐயா, நீங்க உதவி பண்றீங்களோ பண்ணலையோ, எங்க நிலத்துல வேலை செய்யற தொழிலாளிகளுக்கு நாங்க நிச்சயமா விருந்து வைக்கும். நாளைக்கு உங்க ஆளுங்க உங்களை குறை சொன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல. அம்மா சமையல் உங்க செல்வாக்க உங்க அப்பா கிட்ட பயன்படுத்தி அவர் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வாங்க. உழைக்கிறவனுக்கு சோறு போட்டா ஹாங்காங் நீங்களும் போயிட்டு வரலாம்.
சரி.
நீ ஹாங்காங் போக முடியாது.
சரியா போச்சு, போதும்.
அண்ணே, நம்ம நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் நான் சாப்பாடு போடல,
வேற யாருக்கு?
அந்த நாட்டாம நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு சேர்த்துதான் சாப்பாடு போடுறேன்.
அப்படியா?
இத பார்த்தாவது அந்த நாட்டாம திருந்தட்டும்.
அப்பா, இப்படி ஒரு திட்டத்தை எந்த ஊர்லயும் யாரும் போடல.
ஓ, அவர் பெரிய அஞ்சாண்டு திட்டம் போட்டாரு, அதை நீங்க சொல்ல வந்துட்டீங்களாக்க? டேய் ரப்பர் வாயா, தலைக்கு போடுற எண்ணெய் எல்லாம் ஏன்டா வடைக்கு போடுறீங்க?
அப்பா, நாம இதை செஞ்சா எல்லா ஊருக்கும் எடுத்துக்காட்டா இருக்கும்.
எடுத்துக்காட்டா இல்ல, இது ஊரையே கெடுத்து காட்டுறது. அம்பலகாரர் மொட்டை அடிச்சா நானும் மொட்டை அடிச்சுக்கணும், அவன் பையன் தாடி வச்சா நானும் வச்சுக்கணும். ஆமா, என்ன நீ அவன் பக்கமே சேர்ந்து பேசுற?
அப்பா, இது யாருக்காக கொடுக்கறோம்? நம்ம கிட்ட வேலை பாக்குறவங்களுக்கு. அவங்க யாரு?
தெரியாது.
நம்ம ஜனங்க தானே.
நம்ம ஜனங்களா?
இன்னைக்கு தொழிலாளின்னு சோறு கேட்பானுங்க, நாளைக்கு சொந்தக்காரன்னு பொண்ணு கேட்பானுங்க, நாளான்னைக்கு சொத்துக்கு வாரிசு நான் தான் சொல்லுவானுங்க.
ஐயோ அப்பா, அவங்க சந்தோஷமா இருந்தா நாம நல்லா இருக்க முடியும்.
சரி, ஒரு 1000 ரூபாய் கொண்டு போய் கொடு.
குடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, 1000 என்ன, ஒரு 5000 ரூபாய் கொடுங்களேன்.
5001.
அந்த ஒண்ணு யாரு? நீயா? சும்மாரா வடக்கடி தலை.
எங்கடா கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு நம்ம தொழிலாளிகளுக்கெல்லாம் விருந்து.
தொழிலாளிகளுக்கெல்லாம் அந்த விருந்து, முதலாளிகளுக்கு இந்த விருந்து. இத கொஞ்சம் புடி.
மாமா,
அவசரப்படாத, இத நீ புடி.
ஐயோ லிக்கர்.
ஆமா, இது நிக்கர், இதுல இருந்து எடுத்த லிக்கர்.
மாமா, இதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது.
ஆமா,
அடப்பாவீங்களா, இது எனக்கு இல்லடா, உங்களுக்கு.
ஐயோ
No no, we won't.
I want. வெள்ளக்காரன் கண்டுபிடிச்ச ட்ரெயினை யூஸ் பண்றீங்க, பிளேனை யூஸ் பண்றீங்க, அவனோட ஒயினை யூஸ் பண்ண கூடாதோ? எப்படி இதெல்லாம் நடமாடும் கடைடாது.
சோடா.
இருடா. என்ன கீழே லூஸ் ஆகுது? ஓ, இதுவா? இனிமே இது தேவையில்லை. ஏ, ஆதாமும் ஏவாளும் மானத்தை மறைக்க துணி போட கத்து கொடுத்தாங்க. இந்த தாய்மாமன் உங்க கவலையை போக்குறதுக்கு தண்ணி போட கத்து கொடுக்கறேன். ஆதாமும் ஏவாளும் இந்த தாய்மாமனும் ஒண்ணு.
மாமா
ஆமா, குழந்தையா இருக்கும் போது பால் குடிக்கணும், பையனா இருக்கும் போது காப்பி டீ குடிக்கணும், பெரிய ஆளானதுக்கு பிறகு பிராண்ட் டீ குடிக்கணும். சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கா? ஐயய்ய, பொண்ணுங்க ஐயய்ய, இத குடிங்க, அப்படி இல்லைன்னா உயிரை விடுங்க.
மாமா.
புடிங்க, அப்படியே அடிங்க.
சரிங்க சரிங்க.
ஏய், மாமாவை நினைச்சுக்க. எனக்கு நீ உன் மாமியை நினைச்சுக்க.
கீழே ஊத்தாதம்மா, சாம்பார இலையில ஊத்து.
அட போயா, நீ சாப்பிட்டான்னா சாப்பிட்டாட்டி எனக்கு என்ன?
டேய், ஊத்துங்கடா கிணத்துல சாராயத்தை.
சாராய கடைக்காரங்க தண்ணி எடுக்கிற கிணத்துல சாராயத்தை ஊத்துறாங்க.
டேய், ஆம்பளைங்க குடிக்க கூடாதுன்னு தானே சாராய கடையை மூடுனாங்க. வாங்கின சாராயம் வீணா போகுது, எல்லாத்தையும் கிணத்துல ஊத்து, பொம்பளைங்களும் சேர்ந்து குடிக்கட்டும்.